Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ஒரு சகோதரி வந்து தொடர்ந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அக்கா, உங்கள் வீட்டில் money plant செடி வந்து நல்லா வளர்ந்துருக்குது, இதை நீங்கள் வந்து எப்படி பராமரிக்கிறீங்க, என்ன உரமெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு. இன்னொன்று, money plant செடி வச்சு வளர்க்கணும்னு ஆசைப்படக்கூடிய எல்லா சகோதரிகளுக்காகவும் இந்த பதிவு. ஓகேவா? இப்போ நான் எப்படி வந்து இந்த மணி பிளான்ட்டை வந்து பராமரிச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறத பற்றி நான் அப்படியே சொல்ல ஆரம்பிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோ பாருங்கள். அதே போல் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ உங்கள் வீட்டில் சகோதரிகள் இருப்பாங்க, சொந்தக்காரங்க இருப்பாங்க, அவங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் அழகாக அவங்கவுங்க வீட்டில் வந்து அழகாக செடி வச்சு வளர்க்க ஆரம்பிப்பாங்க. ஓகே, இப்போ நம்ம அப்படியே வந்து வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம் வாங்க. இப்போது இந்த வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்கு வந்தப்போ இந்த மணி பிளான்டெல்லாம் எப்படி இருந்தது, இப்போ எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி போய் கீழே அடியில் வீடியோ இருக்கும், பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும். வெறும் தொட்டியில் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது. ஏன்னா நான் வந்து திண்டுக்கல் கோட்ரஸ்லேருந்து காலி பண்ணி இங்கே வரும்போதே தொட்டி எல்லாம் உடஞ்சி போச்சு. ஏன்னா அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5-6 மணி நேரம் ஆகும். வண்டிங்கிறப்ப 8 மணி நேரம். எல்லா தொட்டியும் உடஞ்சி செடி ஃபுல்லாக காஞ்சி அப்படியே ஃபுல்லாக வேஸ்ட்டாகவே போயிடுச்சு. இன்னும் நிறைய கதைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சத்தி கோட்ரஸில் இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா அது கடைசியில் வீடியோவில் காட்டியிருப்பேன் பாருங்கள். அதீத வளர்ச்சி மணி பிளான்ட்னா அவ்வளோ ஒரு அதீத வளர்ச்சிங்க. அவ்வளோ சூப்பராக அப்படியே போட்டிக்கோ ஃபுல்லாக வெறும் செடியாக தான் வச்சுருந்தேன். அதை கடைசியில் காட்டியிருப்பேன் பாருங்கள். அதுக்கப்புறம் திண்டுக்கல் வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, அதான் ஒரு நாங்கள் எல்லா திங்ஸ் எல்லாம் ஒரு நாளுக்கு முன்னாடி ஏற்றையில் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு இல்லையா, கையெல்லாம் வந்து அடிபட்டுருச்சு, எல்லாம் வந்து பிளேட் வைக்கிற அளவுக்கு வந்துருச்சு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து கையில் ஃபுல்லாக கட்டு போட்டிருந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் கையை அசைக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனாலே வந்து இங்கேருந்து போகும்போதும், அதாவது சத்தி கோட்ரஸ்லேருந்து நான் வந்து திண்டுக்கல் கோட்ரஸுக்கு போகும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக தொட்டி உடஞ்சி அந்த நான் அதீத வளர்ச்சியாக வளர்ந்துருந்துன்னு சொன்னேன்ல, அப்படியே எல்லாமே டோட்டலாக அந்த 2 மாதம் உடஞ்ச தொட்டியை எடுக்க முடியல, அந்த உடஞ்ச தொட்டிக்குள்ளே இருக்கிற மணி பிளான்ட் செடிகளை எடுத்து தனியாக வைக்க முடியல, அப்படியே போட்டுட்டேன். சரி இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த தொட்டியில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விடுவோம்ல, உடஞ்ச தொட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மனசு கேட்காம அப்பப்போ எந்திரிச்சு போய் அப்போ தண்ணி விடுவேன்.
கிட்டத்தட்ட 1.5 மாதம் என்னால் எந்திரிச்சே உட்கார முடியாது. யாராவது ஒருத்தர் தூக்கி விட்டால் தான் எந்திரிக்க முடியும், அந்த மாதிரி இருந்தது உடம்பு. அப்போ பார்த்தீங்கன்னா அம்மா தான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து தண்ணி தெளித்து தெளித்து அப்படியே வந்து காப்பாற்றிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் வந்து நர்சரியும் கிடையாது, தொட்டி வாங்கவும் முடியல. சரி ஓகே இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நான் நல்லா ஆகிட்டு க்யூர் ஆகி கொஞ்சம் வந்துட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே அந்த செடிகளை வந்து தொட்டி வாங்கிட்டு போய் அப்புறம் மறுபடியும் வளர்த்த செடிகள் தான் கொஞ்சம் மணி பிளான்ட் இருந்தது. அதை வளர்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரொம்ப சூப்பராக ஒவ்வொரு இலையும் நம்ம வாழை இலை சைஸுக்கு இருக்குங்க. ஒரு மினி வாழை இலை எப்படி இருக்கும் அந்த சைஸுக்கு இருக்கும். அதையுமே நான் காட்டியிருப்பேன், கடைசியில் பாருங்கள் சொல்கிறேன். அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய பெரிய இலை அவ்வளோ சூப்பராக வளர்ந்து வந்தது. அப்புறம் அங்கேருந்து இங்கே காலி பண்ணி வந்தோம் பாருங்க. வீடு இருந்தாலும் இந்த வேலைக்காக, ஹஸ்பண்டுடைய வேலைக்காக அங்கங்கேயும் வந்து எல்லாம் காலி பண்ணி தூக்கிட்டு போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் சரி இன்னெல்லாம் வந்து நம்ம போகவே முடியாது, நம்மளாலே முடியல, ஏன்னா எல்லாம் தூக்கிட்டுலாம் வந்து எல்லா பொருளும் வேஸ்ட்டாக போகுது அப்படின்ட்டு மறுபடியும் நாங்கள் இங்கேயே எங்கள் சொந்த வீட்டுக்கே வந்துட்டோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து இங்கே வர்றப்ப தான் கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் ஆச்சு வண்டியிலேருந்து வர்றப்போ. அது எல்லா லாரியில் தான் வந்து ஃபுல்லாக எல்லாம் ஏற்றுனது. அப்போ பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே உடஞ்சி, தொட்டி ஃபுல்லாக உடஞ்சி, செடி ஃபுல்லாக நசுங்கி அது எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. கடைசியில் வேர் மட்டும்தான் இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி எல்லாத்தையும் போட்டுட்டு அதிலேருந்து வளர்க்க ஆரம்பித்தது தான் இப்போது இந்த வீட்டுக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு நிலைவாசல் வரைக்கும் வளர்ந்து போயிருக்குது. சரி ஓகே, என்னோடய ஸ்டோரியெல்லாம் இந்த மணி பிளான்ட்டுக்குள்ள ஸ்டோரியெல்லாம் நான் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மணி பிளான்ட்டை எப்படி நம்ம வளர்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்னா, ஒரு கட்டிங் வந்து ஒரு கணுக்கிட்ட குட்டி குட்டி வேர் இருக்கும். அந்த வேருக்கு முன்னாடி கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. நிறைய தண்டு விட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா அந்த வேரும் சேர்ந்து அழுக ஆரம்பிக்கும், தண்டும் அழுக ஆரம்பிக்கும். அதை நீங்கள் கட் பண்ணதை எடுத்து ஒரு வாரத்துக்கு ஒரு பவுல்லையோ இல்லை ஒரு பாட்டில்லையோ போட்டு வைங்க. அது வந்து புதுசாக வேர் இறங்க ஆரம்பிக்கும். எப்போதும் மணி பிளான்ட்டை நம்ம வந்து கட் பண்ண உடனே வைக்கிறத விட நல்லா வேர் விட்டு வச்சோம் அப்படின்னா நல்லா சூப்பராக தழைஞ்சி வரும். கட் பண்ண உடனே வச்சோம் அப்படின்னா அது வந்து சில மண்ணுக்கு வந்து வேர் பிடிக்கும், சில மண் வந்து இறுகின மண்ணாக இருந்தால் வேர் பிடிக்காது, அப்படியே செடி வந்து காஞ்சு போயிடும். இதை மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் அந்த தண்ணி அந்த பாட்டிலில் நம்ம செடி போட்டு வைக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணியை ஒரு 4 நாளைக்கு ஒரு டைம் மட்டும் ஊற்றிட்டு மறுபடியும் புது தண்ணி ஊற்றி அந்த செடியை உள்ளே போட்டு வச்சோம் அப்படின்னா அது சூப்பராக வந்து வளர ஆரம்பிக்கும். அது மாதிரியே இன்டோர் பிளான்ட்ஸும் நம்ம வச்சுக்கலாம். நல்ல பாட்டிலையோ இல்லை ஜாடியிலையோ அழகழகாக நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப சூப்பராக வளருது அப்படின்னா அது எது அப்படிங்கிறத நான் அப்படியே சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து money plant செடி வச்சுட்டோம், தொட்டியில் வச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு நல்லா தழைஞ்சு வர்ற நல்லா வேர் பிடிச்சி தழைஞ்சதுக்கப்புறம் நான் இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு 15 நாளைக்கு ஒரு டைம் நல்லா வந்து இந்த தொட்டியில் உள்ள மண் எல்லாமே வந்து நல்லா கிளறி கொடுக்கணும். கிளறி கொடுக்குறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃபோர்க்கு ஸ்பூன் இருக்குல்ல, இது வந்து ரொம்ப ஈவனாக கிளறி கொடுக்கும், ரொம்ப வேரையும் அத்து விடாது. அதனால் நான் பெரும்பாலும் ஃபோர்க்கு ஸ்பூனை தான் எடுத்துக்குவேன், நல்லா உறுதியாகவும் இருக்கும் இல்லையா, அதுக்காக அதை வச்சு நல்லா மண்ணெல்லாம் நல்லா கிளறி விட்டுருவேன். ஃபுல்லாக கிளறி விட்டுட்டு உள்ளே உள்ள புல், அதே போல் காஞ்சு போன இலைகள், எப்போதும் money plant செடியில் பழுத்த இலைகள் காஞ்சு போன இலைகள் இருந்ததுன்னா அது வந்து அடுத்த இலையும் பாதிக்கும் அப்படிம்பாங்க. அதனால் ஓரளவுக்கு வந்து ரொம்ப காஞ்சிருச்சு, ரொம்ப பழுத்து போச்சு அப்படின்னா அதை எல்லாமே அப்பப்போ வந்து ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணி விட்டுட்டு உள்ளே ஏதாவது புல் ஏதாவது இருந்தாலும் அதை வந்து நம்ம எடுத்து விடலாம். பெரும்பாலும் வந்து புல்லெல்லாம் வராது, ஏன்னா நம்ம உள்ளே தான் வச்சு வளர்க்குறோம் அப்படிங்கிறப்போ அதில் வராது இல்லையா. அதுக்கப்புறம் இது மாதிரி மண்ணை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுறணும். கிளறி விட்டுட்டு ஒரு 15 நாளைக்கு ஒரு டைம் பார்த்தீங்க அப்படின்னா டிஏபி உரம்னு சொல்லிட்டு உரக்கடையில் வந்து உரம் விற்கும். அது எப்படி இருக்குன்னா மிளகு மாதிரி நல்லா கருப்பு கலரில் இருக்கும். அந்த உரத்தை வாங்கி நல்லா வந்து மண்ணை கிளறி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு விடுங்க. 15 நாளைக்கு ஒரு டைம் போட சொல்கிறாங்க நர்சரியிலலாம். எல்லா செடிகளுக்குமே 15 நாளைக்கு ஒரு டைம் அந்த டிஏபி உரம் கொடுத்தா அதோட வளர்ச்சி தளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும், வேர்கள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நர்சரியெலாம் பார்த்தா டிஏபி உரமே வச்சு விற்பாங்க. அதுதான் நம்மளுக்கு பேக்கெட்டாக போட்டு கொடுப்பாங்க. இன்னொன்று அவங்க ஒரு இயற்கை உரம்னு வச்சுருப்பாங்க, அதுலேயுமே அந்த உரத்தை வந்து சேர்த்துருப்பாங்க. அதுதான் வந்து செடி வந்து ரொம்ப தளதளன்னு வந்து நல்லா தழைஞ்சு வர்றதுக்கு காரணம். அதனால் அந்த உரம் டிஏபி உரம் வந்து நர்சரியில் கிடைக்கும். அதை வாங்கி வந்து நீங்கள் ஒரு டப்பாலையோ இல்லை ஒரு கவர்லேயோ போட்டு வச்சுக்கோங்க. 15 நாளைக்கு ஒரு டைம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இந்த மண்ணெல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த உரத்தை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ஓரத்தில் போட்டு விட்டோம் அப்படின்னா போட்டு விட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டுறணும். அது இதை செஞ்சாவே போதும், வந்து செடி வந்து ஓரளவுக்கு நல்லா வேர் பிடிச்சி தழைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு நான் என்ன தினமும் கொடுக்குறேன் அப்படின்னா அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குதுல்ல, அந்த தண்ணி மட்டும்தான் நான் உரமாக கொடுக்குறேன். வேறு எதுவுமே நான் வந்து கொடுக்கறதில்ல. அதாவது தினமும் கொடுக்கறது கிடையாது. தண்ணின்னு ஒன்று செடிக்கு ஊற்றுறேன் அப்படின்னா அந்த அரிசி களைஞ்ச தண்ணியை தான் ஊற்றுவேன். நல்லா வந்து அரிசி களைஞ்ச தண்ணியை ஒரு பக்கெட், அதுக்குன்னு ஒரு பக்கெட் வச்சுக்கோங்க. கிளைய கிளைய நம்ம வந்து அரிசி களையிற தண்ணி, பருப்பு களையிற தண்ணி இதெல்லாமே ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அது அடுத்த நாளுங்கிறப்போ, அடுத்த நாள் அல்லது ரெண்டாவது நாளுங்கிறப்போ அது வந்து ஒரு மாதிரி நுர கட்டிட்டு புளிக்க ஆரம்பிக்கல, அதில் கொஞ்சம் வந்து தண்ணியை வந்து சேர்த்து கலந்துருங்க.
இப்போ அரை பக்கெட்டு தண்ணி இருக்குன்னா அரை பக்கெட்டு தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து தண்ணியை நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் எல்லா செடிகளுக்கும், money plant செடிக்கு மட்டும் இல்லை எல்லா செடிகளுக்கும் ஊற்றி விடலாம். அந்த money plant செடி அரிசி கலந்த தண்ணிக்கு மட்டும் அவ்வளோ சூப்பராக வளருங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த சக்தி கோட்டர்ஸ்லாம் செடி ஃபுல்லாமே வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அங்கெல்லாம் வந்து டிஏபி உரம்லாம் நான் கொடுக்கவே இல்லை, வெறும் அரிசி கலஞ்ச தண்ணி தான் கொடுப்பேன். அது என்ன அப்படின்னா செமி சேடில் வந்து வச்சுருந்தேன். அதாவது வெயில் வந்து போர்ட்டிகோவில் காலையில் வர்ற அந்த அதிகாலையில் வரக்கூடிய வெயில் வந்து நல்லா அந்த போர்ட்டிகோ ஃபுல்லாகவுமே வெயில் வரும். ஈவினிங் வந்து அது ஃபுல்லாக நிழலாயிடும். அப்படிங்கிறப்போ அந்த வெயிலுக்கும் அந்த நிழலுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு காம்பினேஷன் சொல்லுவோம்ல, அதுக்காக தான் அந்த இடத்துல அவ்வளோ வளர்ச்சியாக இருந்தது. money plant செடி எப்போதுமே அதிக வெயிலில் வைக்கக்கூடாது, கொஞ்சமாவது வெயில் இருக்கணும். காலையில் வர்ற வெயில் கூட ஓகே, பொழுதும் வந்து வெயிலில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. காலையில் வர்ற வெயில் வந்து செடிக்கு கிடச்சதுன்னா போதும். இப்போது இந்த சைடு நான் வந்து துளசி செடிக்கிட்ட வச்சுருக்கேன் பார்த்தீங்களா money plant. இது வந்து நல்லா செடி வந்து பார்த்திங்கன்னா தொட்டியே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக பொத பொதன்னு வளர்ந்துருக்கும். இவ்வளவுக்கும் ஒரு சின்ன தொட்டி தான் வச்சுருப்பேன். ஆனால் இப்போ நான் அந்த உரம் போட போகிறேன் பாருங்கள். எங்கிட்டலாம் பெரிய பெரிய தொட்டியாக வச்சுருப்பேன். ஆனால் அவ்வளோவா வந்து வளர்ச்சி கம்மியாக தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அந்த சைடு வந்து ஓப்பனாக இருக்கிறதுனால வெயில் நல்லா வரும். இந்த சைடு வந்து வெயில் வரவே வராது. எப்பாவது ஒரு டைம் லைட்டாக சூரியன், ஏன்னா முன்னாடி வந்து இந்த காகிதப்பூ செடியெல்லாம் வந்து அப்படியே படர்ந்து பந்தல் மாதிரி இருக்கிறதுனால உள்ள வீட்டுக்குள்ளே வெயிலே வரவே வராது, போர்ட்டிகோவுக்கே வராது. அப்படிங்கிறப்போ அந்த சைடு ஓப்பனாக இருக்கிறதுனால நல்லா வெயில் வர்றதுனால அந்த செடி வந்து அந்த தொட்டியில் உள்ள செடி அவ்வளோ க்ரோத்திங் ரொம்ப சூப்பராக அடர்த்தியாக தழைஞ்சு வருது. நல்ல இலைகளுமே நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அதுக்காக தான் அந்த செமி சேடில் வந்து அந்த money plant செடி வச்சு வளர்க்குறது இன்னுமே நல்லா க்ரோத்திங்காக இருக்கும். இது இன்டோர் பிளான்ட்ஸ் தான், வெயில் இல்லைனாலும் இது வளரும். இருந்தாலும் அதுக்கு தகுந்த அந்த சூரிய ஒளி அதை எடுத்தால் தான் அந்த செடி இன்னுமே ரொம்ப ஆரோக்கியமாக வளருது. இந்த மாதிரி செடிகளை வந்து வெயிலே கிடைக்காத செடி இப்போ இன்டோர் பிளான்ட்ஸ் உள்ள வீட்டுக்குள்ளேயெல்லாம் வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா அதை வாரத்துக்கு ஒரு 2 டைம் 3 டைம் பார்த்திங்கன்னா அதிகாலையில் வரக்கூடிய அந்த வெயில் வரும்போது அந்த செடிகளை தூக்கி வெளியில் வச்சுருங்க. வெயில் படுறதுக்கு ஒரு 4 நாளைக்கு ஒரு டைம் அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அதுக்கான அந்த சத்துக்களை வந்து அதை எடுத்துகிட்டு அந்த செடி வந்து மறுபடியும் நல்லா வளரும். திருப்பி நம்ம ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வெளியில் வச்சுட்டு திருப்பி கொண்டாந்து நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்திக்கலாம். இப்படி எந்த செடி வச்சு நீங்கள் வீட்டுக்குள்ளே வளர்த்தாலுமே அதுக்குன்னு கொஞ்சமாவது சூரிய ஒளி தேவைப்படும். அதுக்காக எப்போதுமே தினமும் காலையில் அதிகாலையில் அந்த வெயில் வர்ற நேரத்தில் கொண்டு போய் வெளியில் செடிகளை வச்சுருங்க. அப்புறம் நல்லா வெயில் வந்ததுக்கப்புறம் எடுத்தாந்து மறுபடியும் உள்ளே வச்சுருங்க, போதும். அது ஒரு 4-5 நாளைக்கு வந்து அந்த செடிக்கு தேவையான அந்த சூரிய ஒளி சத்துக்கள் வந்து கிடச்சிரும். அப்போ இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அதிகமாக தழைய ஆரம்பிக்கும். நல்லா க்ரோத்திங்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப ஆரோக்கியமாக செடிகள் எல்லா செடியும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த உரம் தான் டிஏபி உரம். ஆனால் இது வாங்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாச்சு, கொஞ்சம் சாம்பல் நிற கலரில் இருக்குது. நல்லா வந்து புதுசாக இருக்கக்கூடிய டிஏபி உரம் எப்படி இருக்கும் அப்படின்னா பிளாக் கலரில் நம்ம மிளகு மாதிரியே இருக்கும். அதுதான் அந்த உரம். இது வந்து ரொம்ப நாள் பட்டதுனால நான் கொஞ்சம் அதிகமாக போட்டு விடுறேன். ஏன்னா இதோட அந்த கெமிக்கலோட அந்த தன்மை எல்லாமே குறைஞ்சிருக்கும். ரொம்ப நாளாச்சு இது வாங்கி, சும்மா கவர்லேயே கட்டியே வச்சுருந்தேன். இப்போ தான் வந்து போட்டு விட்றேன். அதனால் பார்த்தீங்கன்னா அதனால நான் கொஞ்சம் அதிகம் போடுறேன். ஆனால் அந்த டிஏபி உரம் நம்ம போடும்போது வேர்களை தாண்டி கொஞ்சம் தள்ளி அந்த தொட்டி ஓரத்தில் அப்படியே கிளறி விட்டு மண்ணை கிளறி விட்டுட்டு அந்த டிஏபி உரத்தை கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு விட்டால் போதும். தண்ணி வந்து அரிசி களைஞ்ச தண்ணி வந்து கொடுங்க. இன்னும் இந்த மணி பிளான்ட் செடி நல்லா பளபளன்னு அந்த இலைகள் வந்து நல்லா தழைஞ்சு வர்றதுக்கு நான் என்ன செய்கிறேன் அப்படிங்கிறதை நான் வீடியோவில் அப்படியே சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டே வாங்க. ஏன்னா எல்லா பதிலுமே நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை பதில்களுக்கும் நான் வீடியோலேயே பதில் சொல்கிறேன். ஆனால் திருப்பி அதையே வந்து தான் கேட்குறீங்க, ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா நான் வந்து சொன்ன பதிலுக்கும் நான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை நீங்கள் திரும்பி கேட்குறீங்க அப்படின்னா நான் வந்து கமெண்ட் பண்ண மாட்டேன். வீடியோ பாருங்கன்னு நான் சொல்லிடுவேன். அதனால் நீங்கள் வீடியோ முழுமையாக பாருங்கள். இப்போ முன்னாடி உள்ள இந்த அழகு செடி இன்டோர் பிளான்ட்ஸ் இருக்கு இல்லையா, சரி அதுக்கும் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டுடலாம் அப்படின்னு முன்னாடி அதாவது வாசல் படிகிட்ட உள்ள செடிகளுக்கு மட்டும் எல்லாம் போட்டு விட்டுட்டேன். இன்னும் இந்த சைடு ஃபுல்லாக மல்லிகைப்பூ செடியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணணும். ஏன்னா அவ்வளோ புதர் மாதிரி தழைஞ்சு வந்துருச்சு. அதை இனி பனிக்காலத்துக்கு எப்போதுமே மல்லிகைப்பூ பூக்காது. இப்போ தான் பனிக்காலம் முடிஞ்சு வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா. இனி கட் பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக வந்து நல்லா செடியில் உள்ள அந்த மண்ணெல்லாம் ஓரளவுக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த உரமெல்லாம் போட்டு விட்டு அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் நீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஒருவேளை இன்றைக்கி ஈவினிங் அந்த வேலைகளை செஞ்சாலும் செய்வேன், இல்லை நாளைக்கு செஞ்சாலும் செய்வேன். அது செய்யும்போது உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். ஏன்னா செடி மல்லிகைப்பூ செடியெலாம் எப்போதும் நம்ம நல்லா கட் பண்ணி விட்டுட்டு உரம் கொடுத்தோம் அப்படின்னா அப்படியே பூ அவ்வளோ பூக்கும். போன வருஷம்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு அரை முளை மல்லிகைப்பூ வந்து பறித்து நான் வந்து கட்டுவேன் பூ. நீங்கள் நம்மளுடைய வீடியோஸில் வந்து தினமுமே அந்த மல்லிகைப்பூ பறிக்கிறதெல்லாம் காட்டியிருப்பேன். அவ்வளோ பூத்த பூவு இப்போ அப்படியே செடி வந்து ஒரு மாதிரி நிற்கிது. அதுக்கெல்லாம் மறுபடியும் நம்ம உயிரோட்டம் கொண்டு வரணும் எல்லா செடிகளுக்கும். கொஞ்சம் பராமரிக்காமல் விட்டுட்டேன். ஏன்னா அந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் செய்ய முடிகிறதில்ல, ரொம்ப நேரம் வந்து நிற்க முடிகிறதில்ல, இதெல்லாம் இந்த ப்ராப்ளம்லாம் இருந்ததுனால அப்படியே விட்டுட்டேன். இப்போ நல்லா இருக்குது உடம்பு. அதனால பார்த்திங்கன்னா இனி மறுபடி பழைய மாதிரி அந்த செடிகளை எல்லாமே கொண்டு வரணும். இன்னும் நிறைய இன்டோர் பிளான்ட்ஸ் இந்த போர்ட்டிகோ ஃபுல்லாக வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் எப்போ வாங்கி வைக்க போகிறதுன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வைப்போம். செடி வந்து உள்ள வீட்டுக்கு முன்னாடி இருந்தது அப்படின்னா நம்ம மனசை வந்து அவ்வளோ ரிலாக்ஸ் பண்ணும். நம்மளுடைய மன அமைதி கிடைக்கணும். எவ்வளவோ மனசில் வந்து வலிகள் இருக்குது, அழுத்தம் இருக்குது, ஒரு மாதிரி டிப்ரெஷனாகவே இருக்கிறோம் அப்படின்னா செடிகள் வந்து நம்மளை அத்தனையும் நம்ம மனசை ஃபுல்லாக மாற்றுற ஒரே ஒரு உயிருள்ள ஒரு பொருள் அப்படின்னா இந்த செடி தான். இது வந்து உடனே நம்ம மனசை மாற்றிடும். அதனால தான் நான் சொல்லுவேன், எல்லார் வீட்லேயும் ஒரு சின்ன தொட்டியில் செடி வச்சாவது ஒரு 5-6 செடிகளாவது வச்சு வளருங்க அப்படின்ட்டு. இப்போ எல்லா செடிகளுக்கும் அந்த டிஏபி உரம் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே வந்து தண்ணியும் கையோடு நம்ம ஊற்றி விட்டுறணும். இல்லை அப்படின்னா அந்த கெமிக்கல், அந்த உரத்தோட கெமிக்கலுக்கு என்ன ஆகும், வேர் வந்து காய ஆரம்பிச்சிடும். அதனால் உரம் போட்ட உடனே நம்ம வந்து தண்ணியும் ஊற்றி விட்டுறணும். இன்னும் தொடர்ந்து 3 நாளைக்கு வந்து நம்ம அந்த செடிக்கு வந்து ஈரப்பதம் தான் இருக்கே அப்படின்னு நினைக்காம கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து தண்ணி தெளிச்சிட்டே இருக்கணும். அப்போ வந்து அந்த உரம் வந்து நல்லா ஊறி கரைஞ்சி அது செடிக்கு வந்து அந்த வேருக்கு வந்து அது எடுத்துக்கும், வேர்லேருந்து அது செடி வந்து எடுத்துக்கும். இப்போ அதுக்கப்புறம் இந்த money plant செடி இன்னும் நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ இது ஒரு 2 லிட்டர் can. இந்த 2 லிட்டர் கேனில் ஒரு 1/4 டம்ளர் வந்து பச்சை பால் எடுத்துக்கோங்க. இப்போ அதாவது காய்ச்சாத பச்சை பசும் பால். அதை எடுத்துட்டு இதில் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இது வந்து வாரத்துக்கு ஒரு டைம் பண்ணால் போதும். இந்த பாலோட சத்து, அந்த கால்சியம் சத்து இந்த செடிகளுக்கு கிடைக்கிறப்போ செடி அவ்வளோ சூப்பராக வளரும். அதோட அந்த இலைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பல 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 பலன்னு இருக்கும். ஒரு மாதிரி ரொம்ப பழுத்து போகாது, ஒரு மாதிரி சாம்பல் நிறத்தில் ஆகாது, நிறைய காஞ்சும் போகாது. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக பல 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 பலன்னு அந்த இலைகள் வந்து அவ்வளோ நல்லா உயிரோட்டமாக வளர ஆரம்பிக்கும். இப்படி தான் நான் வந்து money plant செடிகளை வந்து பாதுகாத்துட்ருக்கேன். அதாவது தண்ணி வந்து அரிசி களைஞ்ச தண்ணி கொடுக்குறேன். உரம் அப்படின்னா டிஏபி உரம் வந்து 15 நாளைக்கு ஒரு டைம், இல்லை மாதத்துக்கு ஒரு டைம் கூட போதுமானது. அதுக்கப்புறம் இது மாதிரி வந்து வாரத்துக்கு ஒரு டைம் கூட இந்த மாதிரி பச்சை பாலை கலந்து இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த ஸ்ப்ரே பாட்டில் எங்கன்னா மீஷோவில் தான் நான் வாங்கினேன். இது எல்லாருமே செடி வச்சு வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் செடி வச்சு வளர்க்கக்கூடியவங்களும் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. இதில் நம்ம தண்ணியும் அழகாக எல்லா செடிகளுக்கும் விட்டுக்கலாம். அதுபோல் இந்த மாதிரி பாலெல்லாம் கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடுறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து 350 ரூபாயோ என்னமோ தான். நீங்கள் வந்து ஸ்ப்ரே பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கார்டன் ஸ்ப்ரே பாட்டில்னு சொல்லிட்டு டைப் பண்ணி நீங்கள் வந்து பாருங்கள், அதில் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. லிங்க் கேட்டிங்க அப்படின்னா லிங்க் ஓப்பன் ஆகாது, அதனால் நான் லிங்க் கொடுக்கல. அதுக்காக தான் கார்டன் ஸ்ப்ரே பாட்டில் சொல்லி சர்ச் பண்ணுங்கள், வரும். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நான் வந்து money plant செடி நம்ம வீட்டில் வளர்ந்துட்டு இருக்குது. நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா வெறும் தொட்டி பாதி அளவுக்கு தான் செடியை வந்து கயிறில் கட்டி விட்டுருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிலைவாசலை தாண்டி மேலே போயிடுச்சு. இன்னும் நான் மேலே இழுத்து கட்டினேன் அப்படின்னா இன்னும் வந்து மேலே போயிடும். அதனால் என்னென்னா வளர்ச்சி கொஞ்சம் கம்மி, அதாவது வளர்ந்து மறுபடியும் கீழே வந்து தொங்கிட்டு இருக்குது. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த நெட்டோர் போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறோம். ஃபஸ்ட்டு போடலான்னு சொல்லி பேசியிருந்தோம். அது ஒரு மாதிரி தடைப்பட்டு போய் அப்படியே நின்றுச்சு. அவருக்கு அந்த நெட்டோர் போடுற வர்றதுக்கு ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு வராமல் நின்ட்டார். அதுக்கப்புறம் நீ வேறவங்க கிட்ட பேசி தான் வந்து இதை போட ஆரம்பிக்கணும். அந்த நெட்டோர் போட்டாங்க அப்படின்னா இன்னும் அழகாக அந்த செடிகளை முன்னாடி இழுத்து நல்லா நீட்டாக கட்டி விட்டுறலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா அடிக்கடி நம்ம அந்த செடிகளை போட்டு நல்லா வளர்ந்து போகக்கூடிய செடிகளை அடிக்கடி நம்ம தொந்தரவும் பண்ணக்கூடாது.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா செடி வந்து ஒரே இடத்துல நம்ம வைக்கக்கூடிய அந்த இடத்துல தான் வைக்கணுமே தவிர அடிக்கடி நம்ம இடம் மாற்றி வச்சாலும் செடி வந்து அவ்வளோவா வளர்ச்சி வராது. ஏன் அப்படின்னா இந்த மணி பிளான்ட் செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வ சக்தி உள்ள ஒரு செடி. இந்த செடியெல்லாம் வந்து எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல நல்ல ஒரு அந்த இடத்தோட அந்த வைப்ரேஷன் வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணி வாழ ஆரம்பிக்குமாமா. அதனால அடிக்கடி மாற்றி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த வீடு தான் சக்தி கோட்ரஸ் வீடு. இதில் பாருங்கள், ஒரே ஒரு சின்ன தொட்டி தான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சுவர் ஒன் சைடு இருக்கக்கூடிய அத்தனை சுவர்லையும் அந்த சுவர் ஃபுல்லாமே மணி பிளான்ட்டை வந்து மேலே இழுத்து கட்டி விட்டுருப்போம், ஒட்டி ஒட்டி விட்டுருப்பேன். ஃபுல்லாக சுவர் ஃபுல்லாக இருக்கும், அப்படியே அவ்வளோ ஒரு அடர்த்தியாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் கோட்ரஸ் வீடு. இந்த இப்போ இங்கேருந்து கொண்டு போன எல்லா செடியும் அப்படியே வேஸ்ட்டாக போச்சுன்னு சொன்னல, உடஞ்சி எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. ஒரு 2 மாதம் வந்து எதுவுமே பண்ண முடியல, அந்த ஆக்சிடெண்ட் ஆனதெல்லாம் அப்படியே விட்டுட்டேன்னு சொன்னேன் இல்லையா. அதுக்கப்புறம் அந்த 2 மாதத்துக்கு அப்புறம் நான் கொஞ்சம் நல்லா ஆகிட்டு அப்புறம் வச்சு வளர்த்த செடிகள் தான் இந்த செடிகள்லாம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு தொட்டி வாங்கி அதில் கொஞ்சம் எடுத்து மணி பிளான்ட் செடியை வச்சு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து இப்போ இங்கே எவ்வளோ இப்போ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே பெரிய பெரிய இலையாக இருந்தது. ஏன் அப்படின்னா அந்த சுவரில் கரெக்டாக அந்த வேர் போய் பிடிச்சி பிடிச்சி அது அப்படியே வந்து இலை வந்து அவ்வளோ பெருசு பெருசாக வளர ஆரம்பிச்சது. அப்படியே நல்லா அடர்த்தியாகவும் இருந்தது. இந்த சைடுமே வந்து நிறைய இருந்தது. அதாவது வெத்தலை கொடியும் இதில் வச்சு நான் வளர்த்திருந்தேன். வெத்தலை இருக்குது பாருங்க. ஆனால் ஒரு டைம் நான் ஊருக்கு போயிட்டு வந்தப்போ என்னாச்சுன்னா எலி வந்து ஃபுல்லாகவுமே கட் பண்ணி விட்டுருச்சு. அதுக்கப்புறம் தூக்கி மறுபடி கட்டி விட்டு கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்தது தான் இந்த சைடு இருக்கக்கூடிய செடி. இந்த சைடு தான் ஃபஸ்ட்டு அவ்வளோ இருந்தது. அது வந்து ஃபுல்லாகவுமே எலி அந்த போகக்கூடிய அத்தனை ஒரு அந்த தண்டை ஃபுல்லாக கடிச்சு விட்டுருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் இருந்ததை மறுபடியும் இழுத்து இழுத்து கொஞ்சம் கட்டி அப்புறம் அப்படியே வந்து தலைய ஆரம்பிச்சு மறுபடியும் இங்கேருந்து மறுபடியும் திண்டுக்கல் வீட்டிலேருந்து மறுபடியும் நம்ம இங்கே வர்றப்போ நம்மளுடைய வீட்டுக்கு வர்றப்போ தான் இது எல்லாமே உடஞ்சி போச்சு. எல்லா தொட்டியும் உடஞ்சி போய், ஏன்னா தண்ணி ஊற்றி ஊற்றி என்னாச்சுன்னா அந்த ஊறி போயிருக்கக்கூடிய தொட்டியை தூக்கி அப்படியே நம்ம வந்து வண்டியில் வச்ச உடனே எல்லா பொருளும் அப்படியே அசையில ஆடையில் பிரேக் போடையில் இப்படி எல்லாம் எப்படியோ எப்படி ஆச்சோ தெரியல, தொட்டி ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லா தொட்டியும் உடஞ்சி போச்சு. மறுபடி வந்து எல்லா பொருளையும் ஆல்ட்ரேஷன் பண்ணி இதெல்லாம் எடுத்து வச்சு மறுபடி வளர்த்தி கொண்டு வந்ததா இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மணி பிளான்ட் செடி. நான் நம்மளுடைய வீடு ஒரு இப்போ வந்து ஒரு 7 மாதம் இருக்கும். 7 மாதத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் இந்த மணி பிளான்ட்டு எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக வந்து தழைஞ்சி நல்லா மேலே வந்துருச்சு. இந்த மாதிரி தான் நான் வந்து வளர்த்திட்டுருக்கேன். இன்னும் இதில் வந்து வேர் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், பூச்சியெல்லாம் பிடிக்கக்கூடாதுன்னா கொஞ்சம் நம்ம வேப்ப புண்ணாக்கு கிடைக்கும், அது கொஞ்சம் உரக்கடையிலே கிடைக்கும். அது கொஞ்சம் அப்போ வாங்கியாந்து நீங்கள் வச்சுக்கிட்டு அந்த வேரில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிங்கன்னா போதும், அந்த கசப்பு தன்மைக்கு வேர் பூச்சி வராது. இன்னும் வந்து செடி வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வளரும். அதே போல் மண்புழு உரமும் நம்ம வாங்கி போடலாம். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா நல்ல மக்கிய உரம், அதாவது ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம் இதெல்லாம் நான் ரொம்ப மக்கி போயிருக்கும்ல, அந்த மாதிரி உள்ள உரங்களையும் இந்த செடிகளுக்கு போட்டு விட்டு நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா செம்ம சூப்பராக வளரும். இப்படி தான் நான் வந்து செடிகளை வளர்த்திட்டு இருக்கிறேன். எல்லா செடிகளுமே இந்த மாதிரி தான். இதுக்குன்னு ரொம்ப கேர் எடுக்கிறதில்ல, இந்த மாதிரி தான் நான் வளர்த்திட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி. அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.